Kovai யில் பிரதமர் மோடி பேரணிக்கு அனுமதி மறுத்ததை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பிரதமர் பேரணிக்கு அனுமதி மறுப்பு தெரிவித்ததால் அவசர வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக சார்பில் தாக்கல் செய்த வழக்கில் இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு தீர்ப்பளிக்கிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, விவரங்கள் என்ன?
சாரா, வரக்கூடிய பதினெட்டாம் தேதி Kovai வர பிரதமர் மோடி அவர்களுடைய கவுண்டர்பாளையத்தில் தொடங்கி மே மேட்டுப்பாளையம் சாலை மற்றும் ஆர்எஸ்புரம் வழியாக தலைமை அஞ்சல் நிலைய சந்திப்பு வரை திறந்த காரில் நின்றவாறு மக்களை சந்திக்கக்கூடிய ரோட் ஷோ என்ற ஒரு நிகழ்ச்சியானது நடத்தப்பட உள்ளதாகவும், நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு காரில் நின்றவாறு பொதுமக்களிடம் பிரதமர் மோடி வாக்கு சேகரிக்கக்கூடிய நிலையில் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பாஜகவினுடைய மகளிரணி தேசிய தலைவரான வானதி சீனிவாசன் மற்றும் எம்எல்ஏ உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கலந்து கொள்ள உள்ளதாக Kovai மாவட்ட பாஜகவானது ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். ஆனால் பிரதமர் மோடியினுடைய அந்த ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு காரணம் கருதி Kovai காவல்துறை என்பது அனுமதி என்பதை மறுத்துவிட்டார்கள். இதனை எதிர்த்துதான் Kovai மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த அவசர வழக்கு என்பது இன்றைய தினம் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது பாஜக சார்பில் வழக்கறிஞர் பால் கனகராஜன் சார் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது வரக்கூடிய பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரதமர் மோடி ரோட் ஷோ நடத்தி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது பதினெட்டாம் தேதி நிகழ்ச்சிக்கு பதினான்காம் தேதி கடிதம் கொடுத்ததாகவும், பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதி பொதுத் தேர்வு உள்ளதாகவும், Kovai பதட்டம் நிறைந்த பகுதி என்பதால் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது காவல்துறை சார்பில். மேலும் பிரதமரினுடைய சிறப்பு பாதுகாப்பு படையும் காவல்துறையிடம் தடையில்லா சான்றிதழ் கேட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிப்பதாக தற்போது தெரிவித்துள்ளார்கள். சாரா.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.